நாகர்கோவில் ரயில் நிலையத்தில் வடமாநில தம்பதியினரின் மூன்று வயது பெண் குழந்தை கடத்தப்பட்ட சிசிடிவி காட்சிகள் வெளியான நிலையில் இறச்சகுளம் பகுதியில் அக்குழந்தை மீட்கப்பட்டது. கடத்தலில் ஈடுபட்ட ஆட்டோ டிரைவரையும் போலீசார் கைது செய்தனர். செய்தியாளர் சுரேந்திரன் இணைப்பில் இருக்கிறார். சுரேந்திரன், வணக்கம். கடத்தலில் ஈடுபட்ட ஆட்டோ டிரைவர் கைது செய்யப்பட்டுள்ளார், விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக மத்திய பிரதேச மாநிலம் போபால் அசாத் நகர் பகுதியை சேர்ந்தவர் ரஞ்சன், இவருடைய மனைவி முஸ்கா நாகர்கோவில் கோட்டா தேவாலய தேவாலய சதவீத கோயில் திருவிழாவுக்கு பலூன் விற்பனை செய்ய வந்துள்ளனர். இந்த நிலையில் வந்து நேற்று சொந்த ஊர் செல்ல வந்து இரவு நாகர்கோவில் ரயில் நிலையத்தில் வந்தனர். அப்போது அங்கு ஆட்டோவில் வந்த வாலிபர் ஒருவர் திடீரென முஸ்கா அருகில் விளையாடி கொண்டிருந்த மூன்று வயது குழந்தை சாராவுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்துள்ளார். மேலும் குழந்தையின் கையை நான் தழுவி கொண்டு வருகிறேன் என கூறி குழந்தை தூக்கி சென்று ஓடியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த ரஞ்சன் உடனடியாக கோட்டா போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். இதனையடுத்து எஸ் பி ஸ்டாலின் தலைமையில் நான்கு தனிப்படை அமைக்கப்பட்டது. மேலும் ரயில் நிலையத்தில் இருந்த சிசிடிவி காட்சிகளை வந்து போலீசார் ஆய்வு செய்தனர். இதனிடையே மர்ம ஆசாமி வந்து ஆட்டோவில் குழந்தையை கடத்தி சென்ற சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளத்திலும் பரவியது. மேலும் வந்து சந்தேகம் இருந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர்களிடம் விசாரணை நடைபெற்றது. இது இதனிடையே நூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை வந்து போலீசார் வந்து ஆய்வு செய்தனர். குழந்தை வந்து நாகர்கோவில் அருகே உள்ள ஏச்சங்குளம் காட்டு பகுதியிலிருந்து இரவு மூன்று மணி அளவில் பத்திரமாக மீட்கப்பட்டனர். மேலும் வந்து குழந்தையை ஆசாபுரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மேலும் வந்து குழந்தை வந்து பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த நிலையில் வந்து குழந்தையை கடத்தி வந்த நாகர்கோவில் சேர்ந்த ஆட்டோ டிரைவர் யாகேஷ் என்பவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். எதற்காக குழந்தையை கடத்தினார் எனவும் போலீசார் வந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. குழந்தையை கடத்தப்பட்ட நான்கு மணி நேரத்தில் வந்து தனிப்படையினர் வந்து மீட்ட சம்பவம் வந்து போலீசார் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.